தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில காவல்துறை தொடர்பா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூறியுள்ள குற்றச்சாட்டுகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்குது. தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு எட்டு மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு கட்சிகளும் மாநாடு, பொதுக்கூட்டங்கள், ஊர்வலம், பேரணி அப்படின்னு பல்வேறு விதமான பிரச்சாரங்களை மேற்கொண்டுகிட்டு வராங்க. அந்த வகையில தமிழக வெற்றி கழகமும் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில பிரம்மாண்டமா நடத்த இருக்கிறாங்க. விஜயகாந்தோட பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாநாடு நடத்துறதுக்கு முடிவு செஞ்சிருந்தாங்க. ஆனா இருபத்தி ஆறாம் தேதி வந்து விநாயகர் சதுர்த்தி வரனால அதற்கு முன்கூட்டியே மாநாடை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து அறிவுறுத்தினாங்க. அதன் அடிப்படையில ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி இந்த மாநாடு நடக்க இருக்கிறது. இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து இந்த மாநாட்டுக்கான திடல் அமைக்கப்பட்டு அதுக்கான பணிகள் ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் காவல்துறைக்கு ஒரு மனு கொடுத்திருக்காங்க. அதுல எவ்வளவு மாநாட்டுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க, எவ்வளவு இருக்கைகள் அமைக்கப்பட போகுது, யாரெல்லாம் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு விவரத்தை வந்து அடங்கிய பட்டியலை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பட்டியல்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆண்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு வருவாங்க, பெண்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி மற்றும் குழந்தைகளுக்கு இந்த மாநாட்டுகளுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதியை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சம் இருக்கைகள் அந்த மாநாட்டுல வந்து போடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் விஜயை தவிர வேற யாரும் மாநாட்டுல பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தமிழக வெற்றி கழகம் காவல்துறைக்கு கொடுத்திருக்க அந்த விவர பட்டியல தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே மதுரை மாநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் தவெக தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தோட முக்கிய நிர்வாகிகள் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க சொல்லியிருக்க கணக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தை கூட தாண்டவில்லை அப்படிங்கிறது தான் இது. சோ ரெண்டு லட்சம் பேர் தான் அந்த மாநாட்டுல பங்கேற்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்குது. அது போக வந்து விஜய் தவிர வேற யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளான இவர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இலான் ஆரோக்கியசாமி இந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து தவெக முக்கிய நிர்வாகிகளுக்கு எழுந்திருக்குது. அது மட்டும் இல்லாம மதுரையில இருக்கக்கூடிய முக்கிய மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து பேச அனுமதிக்கப்பட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுந்திருக்கனால தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. இதுக்கிடையே தமிழக வெற்றி கழகத்தோட முக்கிய நிர்வாகிகள் காவல்துறை மீது அடுக்கடுக்கான புகார்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் ரொம்ப மேலும் வந்து குழப்பி இருக்குது. அதாவது காவல்துறை வந்து என்ன விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் வந்து பேசுவாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளவு பேர் வர்றாங்க, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நீங்க செஞ்சுக்கீங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஜாதி மதம் இனம் சார்ந்து எதையுமே பேசக்கூடாது, இரு குழுக்களுக்கிடையே வந்து சண்டை வந்து இப்ப ஏற்படுற மாதிரி எந்த கருத்தையும் தெரிவிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய்க்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் தான் போடல, மற்றபடி எல்லா விதமான கட்டுப்பாடுகளும் விதிக்கிறாங்க. எங்களுக்கு பேனர் வைக்க கூடாதுங்கிறாங்க, அலங்கார வளைவு வைக்க கூடாதுங்கிறாங்க, அதை பேசக்கூடாதுங்கிறாங்க, இதை பேசக்கூடாதுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தொடர்ச்சியா புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பல்வேறு தரப்பினருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்குது. வழக்கமாகவே எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பாத்தீங்கன்னா காவல்துறை கிட்ட போயிட்டு அனுமதி கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு, இல்ல பேரணி நடத்துறதுக்கு, இல்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு, எதுக்கா இருந்தாலும் ஒரு அனுமதி கேட்கறாங்கன்னா முதல்ல கேட்கக்கூட கேள்வி, நீங்க வந்து எதுவும் வன்முறை செயல்களை ஈடுபடுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியா இருக்கும். அடுத்ததாக இனம், சாதி, மொழி இது சம்பந்தமா பிரச்சனை ஏற்பட வகையில ஏதாவது பேசுவீங்களா? அப்படி பேசுவீங்கன்னா அந்த மாதிரி அனுமதி கொடுக்க மாட்டோம். வன்முறையில ஈடுபடுவீங்க, இல்ல வந்து எங்களை மீறி வந்து ஒரு இது இருக்கும், நடக்கும், கலவரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து காவல்துறை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம இரு குழுக்களுக்கிடையே வந்து பிரச்சனை ஏற்படக்கூடிய வகையில பேசக்கூடாது அப்படிங்கிறது காவல்துறை வந்து வழக்கமா சொல்ற ஆண்டாண்டு காலமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா வந்து தமிழக வெற்றி கழக முக்கிய நிர்வாகி என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இதை வந்து கட்டுப்பாடை விதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறது பலருக்கும் தெரியும். ஏன்னா அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நடத்துற போது காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கறதை தாண்டி தேவையில்லாம வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடாது. சாதி ரீதியாவோ இல்லை இனம் ரீதியாவோ இல்லை மதம் ரீதியாவோ இல்லை மொழி ரீதியாவோ பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த மாதிரி ஒரு வாக்குறுதிகளை கேட்டு கேட்டு வாங்குறதோட இவங்களும் தங்களோட தங்களால முடிஞ்ச அளவுக்கான அறிவுறுத்தல்களையும் இந்த கட்சிகளுக்கோ இல்ல அமைப்புகளுக்கோ இல்ல வந்து சங்கங்களுக்கோ கொடுக்கறது ஒரு வழக்கமான விஷயம் தான். இது விஜய்க்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தலோ இல்ல ஒரு இதெல்லாம் இல்லை. ஆனா வழக்கமா வந்து எல்லா கட்சிகளுமே எல்லா அமைப்புகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்கள் காவல்துறை வந்து என்ன அறிவுறுத்தலை கொடுத்தாலும் என்ன விதமான கட்டுப்பாடு விதித்தாலும் தாங்க என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அதை வந்து செய்யறதுதான் ஆண்டாண்டு காலமா நடந்துட்டு இருக்குது. அது பல்வேறு நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கோம். அதாவது இந்த வன்னியர் சங்கம் வந்து என்ன பண்ணாங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் ஒரு பேரணி நடத்தாங்க. திடீர்னு அந்த பேரணியில வந்து ட்ரெயின் மேல கல் விட்டு அடிச்சது, பேரிகார்டை போட்டு இழுத்தது அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. இது வந்து பல்வேறு தரப்பினராலும் கண்டனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள் தரப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க. திடீர்னு ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. அதுக்கும் வந்து பல்வேறு நிகழ் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது தொடர்பான வழக்குகளும் வந்து காவல்துறையில இருக்குது. அதே மாதிரி தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பூஜைகள் வரும். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையா இருந்தாலும் சரி, அதே போல இம்மானுவேல் சேகரன் குரு பூஜையா இருந்தாலும் சரி, இல்ல மற்றவங்களுக்கு யாராவது குரு பூஜை கொண்டாடுறாங்க இது பண்றாங்க அப்படின்னால அது போதும் பல்வேறு பிரச்சனைகள் நடக்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. இது தொடர்பா வந்து இன்னைக்கு சாலையில வந்து இப்போ இருசக்கர வாகனங்களை வேகமா போறது, கார் மேல வந்து ஏறி உட்காந்துட்டு போறது, கார் தொங்கிட்டு போறது, பேரிகார்டு இழுத்து போறது, அது போக வந்து ஒரு முக்கியமான சந்திப்புல வந்து கூச்சல் இருப்பது, இப்ப பொது பயணிகள் செல்லக்கூடிய பேருந்துகளை வந்து ஏறி அடாவடி செய்யறது, இந்த மாதிரி தொடர்ச்சியான விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா இதுக்கு எல்லாமே வந்து காவல்துறை அனுமதியோட இது எதுவுமே நடக்கிறதில்ல. காவல்துறை வந்து இந்த மாதிரி ஒரு அனுமதி கேட்கறாங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் இது பண்ணுவாங்க. அதை மீறி சில விஷயங்கள் நடக்கும். அதுக்காக காவல்துறையும் அதை சும்மா விட்டுறது இல்லை. அது தொடர்பா வழக்கு பதிவு செய்து அது குற்றங்கள்ல ஈடுபட்டவங்களை கூப்பிட்டு விசாரணை நடத்தி அது நீதிமன்றத்து மூலமா தண்டிக்கப்படுறதும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்து என்னன்னா இந்த விஜய்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க, வாய்ப்பூட்டு சட்டம் போடுற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற தொடர்ச்சியான குற்றச்சாட்டு. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இருக்குதா, இல்ல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்குது, அதோட சாராம்சம் என்னங்கிறது தெரியாமலே இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களா, இல்ல தங்களுக்குள்ள வந்து ஒரு மாயத்திரையை கட்டிக்கிட்டு நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இருந்திருக்கு. அது தொடர்பா சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்றது மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனா ஒரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல வந்து விஜய்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த செய்யறாங்க, ஆஹ் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து திமுக அரசு தொடர்ச்சியா வந்து ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியா அந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகத்துக்கு காவல்துறையும் திமுக அரசும் தொடர்ச்சியா இந்த மாதிரி விஷயங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் செய்யறாங்களா, இல்ல வந்து எல்லாருக்கும் செய்யறாங்களா, என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.